பொதுவாக விமானத்தில் பயணிப்பது அனைவருக்கும் பிடித்தமான ஒன்று. ஆனால் பெரும்பாலான மக்களால் விமானத்தில் பயணிக்க முடியாத சூழல் உள்ளது. காரணம் விமான டிக்கெட் மற்ற போக்குவரத்தை காட்டிலும் சற்று உயர்வாக உள்ளது. குறைவான தூரத்திற்கு பயணிக்க வேண்டும் என்றாலே ஐயாயிரம் ரூபாய் முதல் பத்து ஆயிரம் ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் தற்போது பேருந்து அல்லது ரயில் டிக்கெட் விலையை விட குறைவான விலையில் விமானத்தில் பயணிக்க முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? உண்மைதான், ஏர் இந்தியா express நிறுவனம் சமீபத்தில் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. டைம் டு டிராவல் என்ற இந்த சலுகையின் மூலம் பொதுமக்கள் மலிவான விலையில் விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த முன்பதிவு செய்ய ஜூன் மூன்றாம் தேதி கடைசியாகும். இந்த சலுகையின் மூலம் வெறும் ஆயிரத்து நூற்று எழுபத்தேழு ரூபாய்க்கு டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு முன்பதிவு செய்யப்படும் டிக்கெட்டுகளை வைத்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை பயணிக்கலாம். அதாவது செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் உங்களுக்கு விருப்பமான தேதியை தேர்வு செய்து பயணம் செய்யலாம். ஏர் இந்தியா express இணையதளம் அல்லது ஆப் மூலம் விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யலாம். அது தவிர மற்ற முன்பதிவு தளங்கள் மூலமாகவும் இந்த சலுகையை பெறலாம். மற்ற இணையதளங்களில் டிக்கெட் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றெட்டு ரூபாய் முதல் விற்பனை செய்யப்படும் நிலையில் ஏர் இந்தியா express இணையதளத்தில் ஆயிரத்து நூற்று எழுபத்தேழு ரூபாயிலிருந்து விற்பனை செய்யப்படுகிறது. இது தவிர விமான பயணிகளுக்கு மற்றொரு சலுகையும் உள்ளது. அதாவது மூன்று கிலோ வரையிலான கேபின் பேக்கேஜ்களை எந்தவித கட்டணமும் இன்றி முன்பதிவு செய்யலாம். அது மட்டுமன்றி பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து விழுக்காடு தள்ளுபடியும் கிடைக்கும். இதில் நீங்கள் உங்கள் விருப்பமான இருக்கையையும் தேர்ந்தெடுக்கலாம். அது மட்டுமன்றி மாணவர்கள், மூத்த குடிமக்கள், ஆயுதப்படை வீரர்கள் உள்ளிட்டவர்களுக்கு பல்வேறு சிறப்பு சலுகைகளும் உள்ளன. எனவே டிக்கெட் முன்பதிவு செய்ய விரும்புவோர் உடனடியாக இணையதளம் அல்லது ஆப் மூலம் முன்பதிவு செய்து கொள்ளலாம்.